إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما.
அல்ஹம்துலில்லாஹ். இப்பொழுது நாம் குர்ஆனுடைய ஸலவாத்தை பற்றி உண்டான பல வசனங்களை நாம் பார்த்தோம். இனி இன்ஷா அல்லாஹ் பெருமானார் மீது ஸலவாத்து கூறுவதனுடைய பலன்களை பற்றி உண்டான ஹதீஸ்களை நாம் ஒவ்வொன்றாக தனித்தனி வீடியோவாகவே இன்ஷா அல்லாஹ் நாம் பார்ப்போம். அந்த அடிப்படையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி உண்டான ஒரு முதல் ஹதீஸ், அன் அபி ஹுரைரத்த ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال மன் ஸல்லா அலைய ஸலாத்தன் வாஹிதத்தன் ஸல்லல்லாஹு அலைஹி அஷ்ரா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அற்புதமான ஒரு ஸலவாத்தை பற்றி உண்டான ஹதீஸ் இது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் அறிவிக்கின்றார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சொல்வார்கள், யார் ஒருவர் சலாத்தன் மன் சல்லா அலைய சலாத்தன் வாஹிதத்தன், யார் ஒரு சலவாத்தை என் மீது படுகின்றார்களே சொல்கின்றார்களோ, ஸல்லல்லாஹு அலைஹி அஷ்ரா, அவர்களை மீது அல்லாஹ் தஆலா 10 முறை சலவாத்து சொல்கின்றார். எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. பெருமானாரின் மீது ஒரு தடவை நாம் சலவாத்து சொன்னால் 10 முறை அல்லாஹ் தஆலா நம்மின் மீது அல்லாஹ் சலவாத்து சொல்கின்றான் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். பெருமானாரின் மீது அல்லாஹ்வுடைய அன்புதான் என்ன என்பதை நிச்சயமாக இந்த நேரத்தில் நாம் யோசிக்க வேண்டும். அல்லாவிடத்தில் நாம் சலவாத்து சொல்றோம், அல்லாஹ்வுக்கு சலாத் சொல்றோம், அவன் நமக்கு சலாத் சொல்றான்னா அது ஒரு நியாயம் இருக்குது. பெருமானாரின் மீது நாம் சலவாத்து சொல்கின்றோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்மின் மீது 10 சலவாத்துகளை சொல்லுகின்றான். 10 சலவாத்து என்ன? 10 அருள்களை புரிகின்றான் அர்த்தம். இப்ப நபியின் மீது சலவாத்து சொல்கின்ற பொழுது அல்லாஹ் நம்மின் மீது சலவாத்து சொல்கின்றான், அருள் புரிகின்றான் என்று சொன்னால் நபியின் நேசத்தையும் நாம் பார்க்க வேண்டும், இந்த அடியார்களின் மீது அல்லாஹ்வுடைய பாசத்தையும் நாம் பார்க்க வேண்டும். அல்லாஹ் தஆலா கிருபையாளன், நிச்சயமாக நம் அனைவர் மீதும் கிருபை செஞ்சு நம்முடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து அல்லாஹ் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்தரமான சொர்க்கத்தை உங்களுக்கும் எனக்கும் என்றென்றும் நசீபாக்கி தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.